வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
கோட்டா ஆட்சியில் சீனி மோசடியை போன்று அனுர ஆட்சியில் உப்பு மோசடி, முஜிபுர் எம்பி பகிரங்கம். பாடசாலைகளுக்குள் இடம்பெறும் சித்திரவதைகளுக்கு இனியும் இடமில்லை, பிரதமர் திட்டவட்டம். பிமலை கைது செய்து ரணிலின் சாதனையை முறியடியுங்கள், அனுரவுக்கு உதய கம்மன்பில சவால். தமிழர்கள் மீதான ஆக்கிரமிப்பு, அவுஸ்திரேலியாவிடம் ஸ்ரீதரன் எம்பி விடுத்த கோரிக்கை. யுத்தத்தால் கிடைத்த சுதந்திரத்தை அனுர அரசாங்கம் சீர்குலைக்க கூடாது, மொட்டு கட்சி வலியுறுத்து. மின் கட்டணம் அதிகரிக்கப்பட்டால் நெக்ஸ்ட் போன்று இன்னும் எத்தனை தொழிற்சாலைகள் மூடப்படும், எதிர்க்கட்சி கடும் விசனம். காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நீதி கோரி அம்பாறையில் போராட்டம்.
வெள்ளமா சார் கொண்டு வைக்கிறேன்.
அளிக்கப்பட்ட இறுதி யுத்தத்தின் போது பிடித்துச் செல்லப்பட்ட படகுல.
விசாரணை குழு முன்னிலையில் இன்று பிரசன்னமாக உள்ள தேசபந்து தென்னகோன். யாழில் பித்தப்பை சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்ட பெண் பலி. மோட்டார் சைக்கிளை பயன்படுத்தி சாகசம் காட்டிய இளைஞனுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு.
கோட்டபாய ராஜபக்ச அரசாங்கத்தில் இடம்பெற்ற வெள்ளை சீனி மோசடியை போன்று தற்போது உப்பு மோசடி இடம்பெறுகிறது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார்.
24 ரூபாவுக்கு இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோ உப்புக்கு 40 ரூபா வரி அறவிடப்படுகிறது. அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கு வட் வரியை நீக்குவதாக கூறிய அரசாங்கமே தற்போது இவ்வாறானதொரு மோசடியில் ஈடுபட்டுள்ளது. கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், மழை காரணமாக உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டதாக கூறப்படுவது பொய்யாகும். இதற்கு முன்னர் இருந்த ஆட்சியில் மழை பெய்யவில்லையா? மழை பெய்வதற்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வேண்டுமா? சுனாமி ஆழிப்பேரலையால் பாரதூரமான அழிவுகள் ஏற்பட்ட போதும் கூட வெளிநாடுகளில் இருந்து உப்பு இறக்குமதி செய்யப்படவில்லை. அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்தால் உப்பு இறக்குமதி செய்யப்பட்டு அவற்றை சந்தைகளில் விநியோகிப்பதற்காக தனியார் நிறுவனத்திடம் வழங்கப்பட்டன. அந்த நிறுவனங்களால் ஒரு கிலோ உப்பு 350 முதல் 400 ரூபாவுக்கு வழங்கப்பட்டது. இலங்கையில் உப்பு ஒரு கிலோ 130 ரூபாவாக காணப்பட்டது. இந்தியாவிலிருந்து ஒரு மெட்ரிக் டன் உப்பு $80 இறக்குமதி செய்யப்பட்டது. அவ்வாறெனில் ஒரு கிலோ உப்பு இலங்கை விலைப்படி 24 ரூபாவாகும். ஆனால் ஒரு கிலோ உப்புக்கு 40 ரூபாய் இறக்குமதி வரி அறவிடப்படுகிறது. போக்குவரத்து உள்ளிட்ட செலவுகளை உள்ளடக்கினாலும் ஒரு கிலோ உப்பினை ஆக குறைந்தது 100 ரூபாவுக்கு வழங்க முடியும். ஆனால் சந்தைகளில் 350 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. அரசாங்கம் இறக்குமதி செய்து தனியார் கொம்பனிகளுக்கு வழங்குகிறது. தனியார் கொம்பனிகள் அவற்றை 350 ரூபாவுக்கு விற்பனை செய்கின்றன. இது கோட்டாபய ராஜபக்ஷ அரசாங்கத்தில் இடம்பெற்ற வெள்ளை சீனி மோசடியை போன்றதாகும். 400 கிராம் உப்பு 170 ரூபாவாகும். மக்களுக்கு இது தெரிவதில்லை.
அவர்கள் விலையை மாத்திரமே பார்க்கின்றனர், அளவை பார்ப்பதில்லை. ஒரு கிலோகிராம் உப்பை 130 ரூபாவுக்கு கொள்வனவு செய்த மக்கள் இன்று 400 கிராம் உப்பை 170 ரூபாவுக்கு கொள்வனவு செய்கின்றனர் என்றார்.
பாடசாலை மாணவர்களுக்கு எதிரான சித்திரவதைகளுக்கு இனியும் இடமளிக்க கூடாது. அவ்வாறான சம்பவம் ஒன்று இடம்பெறுமாயின் உடனடியாக அதிபர்கள் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் கொழும்பு மாவட்டத்தை சேர்ந்த அதிபர்களை தெளிவுபடுத்தும் வகையில் கல்வி அமைச்சில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட பின்னர் பிரதமர் இவ்வாறு தெரிவித்தார். பிள்ளைகள் ஒரு அரசின் அடிப்படை பொறுப்பாகும். இலங்கை ஐக்கிய நாடுகளின் சிறுவர் உரிமைகள் தொடர்பான பிரகடனத்தில் கச்சாத்திடப்பட்டுள்ளதன் ஊடாக சிறுவர் உரிமைகளை பாதுகாப்பதற்கும் அவர்களின் உச்சகட்ட நலனிற்காக செயல்படுவதற்கும் கடமைப்பட்டுள்ளது. இதனூடாக குறித்த பொறுப்பு அரசிற்கும் பாடசாலை கட்டமைப்புக்கும் பொறுப்பாக செயல்படும் அரச பிரதிநிதிகளான அனைத்து அதிகாரிகளுக்கும் உள்ளதாக பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். அண்மை காலமாக பதிவாகும் சிறுவர் துஷ்பிரயோக சம்பவங்களை கண்ணோக்கும் போது பாடசாலை கட்டமைப்புக்குள் சிறுவர்கள் முகங்கொடுக்க நேரிட்டுள்ள துஷ்பிரயோகங்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதை அவதானிக்க முடிந்துள்ளது. எனினும் வீடு உட்பட பாடசாலையும் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பான மற்றும் பொருத்தமான சூழலாக அமைய வேண்டும் என சுட்டிக்காட்டிய பிரதமர், பாடசாலை அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மீது வைத்துள்ள நம்பிக்கையின் அடிப்படையிலேயே பெற்றோர்கள் பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்புகின்றனர். இதனால் பாடசாலை சூழல் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பற்ற சூழலாக மாறுவதற்கு ஒருபோதும் இடமளிக்க கூடாதென பிரதமர் வலியுறுத்தியுள்ளார். பாடசாலை கட்டமைப்புக்குள் பிள்ளைகளுக்கு எதிராக இடம்பெறும் எந்த வகையிலான சித்திரவதையும் தொடர்ந்தும் இடம்பெறக்கூடாதெனவும், பாடசாலைக்குள் பிள்ளை முகங்கொடுக்கும் உடல் ரீதியான துஷ்பிரயோகம், பாலியல் துஷ்பிரயோகம், வேறு வகையிலான புறக்கணிப்பு, உள ரீதியான துஷ்பிரயோகம் என எதுவாக இருந்தாலும் அதனை மறைத்து அல்லது புறக்கணிப்பு செய்வதை மேற்கொள்ளக்கூடாதெனவும் பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
சட்டவிரோத செயலில் ஈடுபட்டு அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவை கைது செய்து ரணில் விக்ரமசிங்கவின் சாதனையை முறியடியுங்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில சவால் விடுத்துள்ளார்.
துறைமுக கொள்கலன் விடுவிப்பு தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்களுக்கும் மனித படுகொலைகளுக்கும் நேரடி தொடர்புண்டு என்ற நியாயமான சந்தேகம் எழுகிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பரிசோதனைகள் ஏதுமின்றி 2025-1-18 சுங்கத்திலிருந்து 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதாகவும் அந்த கொள்கலன்களில் இருந்த பொருட்கள் என்னவென்பதை உரிய தரப்பினர் வெளிப்படுத்தவில்லை என்றும் சுங்க திணைக்கள சேவை சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இந்த கொள்கலன்களை விடுவிப்பதற்கு தான் உத்தரவு பிறப்பித்ததாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டார். பிமல் ரத்நாயக்க கப்பல் துறை அமைச்சராக இருக்கலாம், ஆனால் சுங்க திணைக்களத்திற்கு உத்தரவு பிறப்பிக்கும் அதிகாரம் அவருக்கு கிடையாது. இந்த கொள்கலன்களில் ஆயுதம் மற்றும் ஆயுத இணைப்பு கருவிகள் இருக்கலாம் என்ற பாரியதொரு சந்தேகம் எமக்கு காணப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் இடைக்கால அரசாங்கத்தின் அமைச்சரவை அமைச்சராக பதவி வகித்த கெஹலிய ரம்புக்வெல மருந்து கொள்வனவு விவகாரத்தில் கைது செய்யப்பட்டு பல மாதங்களாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டார். இலங்கை அரசியல் வரலாற்றில் அமைச்சரவை அமைச்சர் ஒருவர் கைது செய்யப்பட்டு பல மாதங்களாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டமை அதுவே முதல் முறையாகும். இந்த விடயத்தில் ரணில் விக்ரமசிங்க தலையிடவில்லை. சுயாதீன விசாரணைகளுக்கு இடமளித்து சாதனை படைத்தார். இந்த சாதனையை முடிந்தால் முறியடிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சவால் விடுக்கிறேன் என்றார்.
ஆஸ்திரேலிய அரசின் தீர்மானங்களும் ராஜதந்திர அழுத்தங்களும் ஈழத்தமிழர் நலன் சார்ந்து வலுப்பெற வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இலங்கைக்கான அவுஸ்திரேலிய உயர்ஸ்தானிகருடன் நேற்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற சந்திப்பின் போதே அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு தொடர்பான நில பிரச்சினைகள் தமிழ் பேசும் மக்களுக்கு ஒரு அரசியல் தீர்வாக வடக்கு மற்றும் கிழக்கில் நிலங்கள், போலீஸ் மற்றும் நிதி ஆகியவற்றில் மீள முடியாத அதிகாரங்களை கொண்ட சமஷ்டி அடிப்படையில் அரசியல் தீர்வு நிறுவப்பட வேண்டும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் வலியுறுத்தினார். இந்த கூட்டத்தில் அவுஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் போல் ஸ்டீபன்ஸ், அவரது துணைவியார் கிறிஸ்டினா ஸ்டீபன்ஸ், திட்ட ஒத்துழைப்புக்கான முதல் செயலாளர் யோஹிட், அரசியல் துறைக்கான இரண்டாவது செயலாளர் மேத்யூ லார்ட் மற்றும் மூத்த ஆராய்ச்சி அதிகாரி சில்வெஸ்டர் வொர்திங்டன் ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
நாட்டு மக்களை பாதுகாப்பதற்காகவே யுத்தம் இடம்பெற்று சுதந்திரம் பெறப்பட்டதாகவும் இந்த நிலைமையை அரசாங்கம் சீர்குலைக்க கூடாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கோரிக்கை விடுத்துள்ளது.
இது தொடர்பில் முன்னாள் ஆளுநர் லக்ஷ்மண் யாபா அபேவர்தன கருத்து தெரிவிக்கையில், அரசாங்கத்தின் செயல்பாடுகளால் அதன் வாக்கு வங்கி சரிந்து வருகிறது. முடிந்தால் மாகாண சபை தேர்தலை நடத்தி காட்டுமாறு சவால் விடுக்கிறோம். வடக்கில் நினைவேந்தல் நடத்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கொழும்பில் கூட நடத்தப்பட்டுள்ளது. ஆனால் படையினருக்குரிய கௌரவத்தை இந்த ஆட்சியாளர்கள் வழங்கவில்லை. நாம் தமிழர்களுக்கு எதிராக போர் செய்யவில்லை. நாட்டு மக்களுக்கு வாழ்வதற்குரிய சூழ்நிலை இருக்கவில்லை. எனவே மக்களை பாதுகாப்பதற்காகவே போர் செய்யப்பட்டு சுதந்திரம் பெறப்பட்டது. இந்த நிலைமையை அரசாங்கம் சீர்குலைக்க கூடாது என தெரிவித்தார்.
இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள நியூசிலாந்து பிரதி பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான வின்சென்ட் பீட்டர்ஸுக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று இடம்பெற்றுள்ளது.
நாடு தற்போது எதிர்கொள்ளும் பொருளாதார பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு தேவையான ஆதரவை பெற்றுத்தருமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இதன்போது நியூசிலாந்து அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். வர்த்தகம், முதலீடு, தொழிற்கல்வி, மூன்றாம் நிலை கல்வி, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மற்றும் பிராந்திய பொருளாதார கூட்டாண்மை என்பவற்றின் கீழ் ஈடுபாடு உள்ளிட்ட பல முக்கிய துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்புகளை வலுப்படுத்துவது குறித்து இந்த சந்திப்பில் கவனம் செலுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் இலங்கையை தன்னிறைவு பெற்ற பால் உற்பத்தி நாடாக மாற்றுவதற்காக 2013ஆம் ஆண்டு கச்சாத்திடப்பட்ட பால் கூட்டுறவு ஒப்பந்தத்தை விரிவாக்குவது தொடர்பில் மறுபரிசீலனை செய்யுமாறு இதன்போது எதிர்க்கட்சித் தலைவர் நியூசிலாந்து அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
பிரதான பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குவதை விடுத்து உள்ளூராட்சி மன்றங்களில் பலவந்தமாக ஆட்சியமைப்பதிலேயே அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கர்ஷன ராஜகருணா தெரிவித்தார்.
கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், நாட்டில் மீண்டும் பாரியதொரு மின் கட்டண அதிகரிப்பு நடைமுறைப்படுத்தப்படும் என்று பல மாதங்களுக்கு முன்னரே நாம் தெரிவித்திருந்தோம். மின்சக்தி அமைச்சர் உட்பட முழு அரசாங்கமும் அதனை மறுத்தது. ஆனால் கடந்த வாரம் 18.3% மின் கட்டணத்தை அதிகரிப்பதற்கான யோசனை மின்சார சபையால் முன்வைக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் கட்டுநாயக்க சுதந்திர வர்த்தக வலயத்தில் நெக்ஸ்ட் ஆடை தொழிற்சாலை மூடப்பட்டது. இந்த நிலையில் மின் கட்டணம் அதிகரிக்கப்பட்டால் இதேபோன்று இன்னும் எத்தனை தொழிற்சாலைகள் மூடப்படும்? விரைவில் நாடு எதிர்கொள்ளவிருக்கும் இந்த சவால்களுக்கு அரசாங்க தரப்பிலிருந்து எந்த பதிலும் இல்லை. தற்போது சகல அமைச்சுகளிலும் அரசு சேவைகள் சீர்குலைந்துள்ளன. எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. சுகாதார அமைச்சு, கல்வி அமைச்சு மற்றும் போக்குவரத்து அமைச்சு சார் ஊழியர்கள் தொடர்ச்சியான ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வினை வழங்காமல் உள்ளூராட்சி மன்றங்களில் எவ்வாறு பலவந்தமாக ஆட்சி அமைப்பது என்பதிலேயே அரசாங்கம் அவதானம் செலுத்தி வருகிறது. யார் எதனை கூறினாலும் ஐக்கிய மக்கள் சக்தியின் மேஜருடன் கொழும்பில் நாம் ஆட்சி அமைப்போம். நாம் எமது உறுப்பினர்களின் பெயர் பட்டியலை சமர்ப்பித்து விட்டோம் என்றார்.
அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் பகுதியில் காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளால் போராட்டம் ஒன்று நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது.
இதன்போது கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் இராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்ட எம் உறவுகள் எங்கே? மனிதம் பாதுகாக்கப்படுகிறதா? அரசே காணாமலாக்கப்பட்ட எம் உறவுகள் எங்கே? காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நிரந்தர தீர்வை பெற்றுத் தருவீர்களா? ஆகிய பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறை மாவட்ட காணாமலாக்கப்பட்ட உறவுகளை தேடும் குடும்பங்களின் சங்க தலைவி தம்பிராசா செல்வராணி தலைமையில் இடம்பெற்ற குறித்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் சிவில் சமூக செயல்பாட்டாளரும் அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க ஆலோசகருமான தாமோதரம் பிரதீபன், காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள், மனித உரிமைகள் செயல்பாட்டாளர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
ஆட்சிக்கு வர முன்பு நாங்கள் ஒவ்வொரு எத்தனை போராட்டங்களில் அவர் பேசியிருக்கின்றார் என்று இந்த உறவுகளை காணாமலாக்கிய வலி எனக்கு தெரியும். இந்த வலி எனக்கு தெரிந்தபடியால் இன்று நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த உறவுகளுக்கு என்ன நடந்தது என்ற ஒரு தீர்வை பெற்று தருவேன், இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நான் நீக்குவேன் என்று பலவாறு பலமுறை சூளுரைத்தவர் தான் இன்று ஆட்சிக்கு வந்து இன்று எங்களது வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு எந்த ஒரு நீதியை மித்தவரையும் சொல்லாத கட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றார். இந்த எங்களது உறவுகளை காணாமலாக்க செய்தது அரச படையினர். இந்த அரச படையினரை தான் காட்டிக் கொடுப்பதில்லை என்ற ஒரு போர்வையில் அவர் இன்று நடந்து கொண்டிருக்கின்றார். எங்களது படைகளை காட்டிக் கொடுத்து எங்களது உறவுகளை இன்று காணாமலாக்க செய்த தங்களது படைகளை காட்டிக் கொடுக்காமல் தங்களது படைகளை காட்டிக் கொடுத்தால் தங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும் என்ற ஒரு போர்வையிலே என்று இந்த அனுர அரசு என்று பின்தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது.
கட்டாய விடுமுறையில் அனுப்பப்பட்டுள்ள காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அவரை விசாரிப்பதற்காக நியமிக்கப்பட்டுள்ள குழுவின் முன்னிலையில் இன்றைய தினம் இரண்டாவது முறையாக பிரசன்னமாக உள்ளார்.
காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் தவறான நடத்தை மற்றும் கடுமையான அதிகார துஷ்பிரயோகம் குறித்து விசாரித்து அறிக்கை அளிக்க இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. தமக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் இந்த குழுவில் முதல் முறையாக கடந்த 19ஆம் தேதி பிரசன்னமான தேசபந்து தென்னகோன் அடிப்படை ஆட்சேபனைகளை முன்வைத்திருந்த நிலையில் குறித்த குழுவினால் அவை நிராகரிக்கப்பட்டன. அதன்போது அவருக்கு எதிரான 22 குற்றச்சாட்டுகள் அடங்கிய குற்றப்பத்திரிகை கையளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கட்டாய விடுமுறையில் அனுப்பப்பட்டுள்ள காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இன்றைய தினம் அந்த குழுவில் முன்னிலையாகி குறித்த குற்றச்சாட்டுகள் குறித்து விளக்கமளிக்க உள்ளார்.
அரசால் வடக்கு மாகாணத்தில் இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த பாதைகள் மற்றும் காணிகள் விடுவிக்கப்படும் போது தென்பகுதியில் உள்ள சில அரசியல்வாதிகள் அதற்கு எதிராக குரல் கொடுக்கும் நிலைமை இப்போதும் காணப்படுவதாக வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் இலங்கைக்கான நோர்வேயின் பிரதி தூதுவர் மார்ரைன் அம்டால் பொத்தெமுக்கு சுட்டிக்காட்டினார்.
வடக்கு மாகாணத்திற்கு பயணம் மேற்கொண்டுள்ள நோர்வேயின் பிரதி தூதுவர் வடக்கு மாகாண ஆளுநரை ஆளுநர் செயலகத்தில் நேற்று சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது யாழ் மாவட்டத்திற்கான குடிதண்ணீர் பிரச்சினை தொடர்பில் ஆளுநர் குறிப்பிட்டார். கடல் நீரை சுத்திகரிக்கும் செயல் திட்டத்தினூடாக குடிதண்ணீர் வழங்கல் செயல் திட்டம் முன்னெடுக்கப்பட்டாலும் அதற்கான செலவு அதிகம் என்பதை சுட்டிக்காட்டிய ஆளுநர் மாற்று திட்டங்கள் தொடர்பில் கூடுதலான கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது என்பதையும் தெரிவித்தார். சுற்றுலாத்துறை அபிவிருத்தி யாழ்ப்பாணத்தில் முக்கியமானதாக மாறிவரும் நிலையில் கழிவு நீர் சுத்திகரிப்பு பொறிமுறை இல்லை என்றும் விவசாயம் மற்றும் மீன்பிடி ஆகிய இரண்டு துறைகளினதும் உற்பத்தி பொருட்கள் அப்படியே ஏற்றுமதி செய்யப்படுகின்றன என்றும் அவற்றை முடிவுப் பொருட்களாக்கி ஏற்றுமதி செய்யப்பட வேண்டியதன் அவசியத்தையும் ஆளுநர் இங்கு வலியுறுத்தினார்.
யாழில் பித்தப்பைய சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்ட பெண்ணொருவர் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் நல்லூர் பிரதேசத்தை சேர்ந்த துஷ்யந்தன் நிரோஷா என்ற 37 வயது குடும்ப பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பெண்ணுக்கு பித்தப்பை கல் சத்திர சிகிச்சை மேற்கொள்வதற்காக கடந்த 22ஆம் திகதி தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டார். பின்னர் 23ஆம் திகதி பித்தப்பை சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் குறித்த பெண் சில மணி நேரங்களில் மயக்கமடைந்துள்ளார். பின்னர் 25ஆம் திகதி காலை மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று மாதிரிகள் மேலதிக பரிசோதனைகளுக்காக கொழும்பிற்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளன.
பொது வீதியொன்றில் ஒற்றை சீலில் மோட்டார் சைக்கிளையோட்டி சாகசம் காட்டிய இளைஞனுக்கு 55,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது.
குருநாகல் குளியாப்பட்டி நீதிமன்றம் இந்த தடையை விதித்ததுடன் கடுமையான எச்சரிக்கையும் விடுத்துள்ளது. பொதுமக்களுக்கு இடையூறு விளைவித்தமை, காலாவதியான ஓட்டுநர் உரிமத்தை வைத்திருந்தமை, இலக்கத்தகடுகள் மற்றும் பக்கவாட்டு கண்ணாடிகள் சரியாக பொருத்தப்படாமை, பொதுமக்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்க முயன்றமை உள்ளிட்ட 5 பிரிவுகளின் கீழ் போலீசார் குறித்த இளைஞனுக்கு எதிராக வழக்கை தாக்கல் செய்திருந்தனர். நீதிமன்ற விசாரணையின் போது சந்தேக நபர் குற்றச்சாட்டுகளை ஒப்புக்கொண்டுள்ளார்.
தேசிய லொத்தர் அபிவிருத்தி சபையின் முன்னாள் பிரதிப்பணிப்பாளர் துசித கல்லூலுவவின் ஜீப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய சம்பவத்துடன் தொடர்புடைய 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய மோட்டார் சைக்கிள் சாரதி மற்றும் உடந்தையாக இருந்த 2 சந்தேக நபர்களே கொழும்பு மாவட்ட குற்றப்பிரிவினரால் கைது செய்யப்பட்டனர். இந்த சந்தேக நபர்கள் நேற்று வத்தளை மற்றும் கிருலப்பனை பகுதிகளில் கைது செய்யப்பட்டனர். மேலும் கொழும்பு மாவட்ட குற்றப்பிரிவு அவர்கள் வைத்திருந்த 4 கையடக்க தொலைபேசிகளையும் பறிமுதல் செய்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் வத்தளை மற்றும் கொழும்பு 14 ஆகிய பகுதிகளை சேர்ந்தவர்கள். இவர்கள் 31, 32 மற்றும் 40 வயதுடையவர்களாவர். சந்தேக நபர்கள் இன்று கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.